என்ன சொல்லுவேன், என்ன பேசுவேன்? இப்போ என் பசங்க வந்து அதை பேசுகிறாங்க, இதை பேசுகிறாங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா அவனுக்கு கோவம் வருமா வராதா? இப்போ ஓரளவு பக்குவமாக பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கே அவ்வளோ டென்ஷன் ஆகுது உங்களுடைய செயல்பாடை பார்க்கும்போது. அப்போ அவனுக்கு கோவம் வருமா வராதா? ஏன் வராமல் இருக்க போகுது அவனுக்கு? அப்போ ஏதாவது ஒரு கமெண்டை வந்து கீழே போடும்போது ஐயோ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகளை இப்படி பேசி விட்டார்கள் தவெக தோழர்கள்னு பேசுறது செய்கிறது அத்தனையும் நீங்கள். திமுக எதிர்த்து வேலை செய்ய வேண்டிய நீங்கள் தவெக எதிர்த்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட இலக்கை தாண்டி நீங்களே தாண்டி போயிட்டீங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிடத்தை எதிர்க்க முக்கியமா, இல்லை அதிகாரத்துக்கு வர முயற்சி பண்ற எங்க கட்சி எதிர்க்கிறது முக்கியமா? 5 வருஷம் உங்க எதிரி யாருன்னே தெரியாம என்ன சொல்றதுன்னு தெரியல, தடமாறி வழி மாறி போயிட்டீங்க. அதுல உங்க அண்ணன் வந்து அவரை நான் எதுவுமே சொல்லங்க, அவரை நான் வேற வீடியோவில் பேசிக்கிறேன். ஏன்னா அவரை வந்து நான் மேம்போக்கா நான் பேச மாட்டேன். அவர் ஏதாவது தப்பு செய்யும் போது அந்த தப்பை எடுத்து வந்து நங்கு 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 நங்குன்னு மண்டையிலே கொட்டி வீடியோ போடுவேன். தனிப்பட்ட முறையில் சீமான் வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், சீமான் நல்லவர்னு சொல்ல மாட்டேன். சீமான் எங்கே தப்பு பண்ணாரோ கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். தப்பு பண்ணார்னா எடுத்து வந்து அடிப்பேன். இதுதான் வேலை. இதைத்தான் நான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சின்னம்.